காய்ஸ், இந்த வீடியோக்காக நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த வீடியோ வந்து இப்போ தெளிவாக நமக்கு டீட்டெயில்ஸ் வந்து கிடச்ச உடனே பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம். அதாவது டாடா மோட்டார்ஸில் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியாக இருந்தது, இப்போ பதினெட்டு பர்சன்டேஜாக மாறினதுக்கப்புறம் ஒவ்வொரு வண்டிகள்லையும் எவ்வளோ சேவிங்ஸ் வந்து நம்மளால் பண்ண முடியும், இந்த கேள்வி வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். அதை வந்து டீட்டெயில்டாக நம்ம வந்து பிரேக் டவுன் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து வண்டிகளோட மாடல். ஏஸ் ப்ரோ இருக்குது, ஏஸ் ப்ரோவில் பெட்ரோல் இருக்குது, ஏஸ் பெட்ரோல் இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, ஏஸ் சிஎன்ஜி இருக்குது, இன்ட்ரா வண்டி இருக்குது. இது எல்லாத்தோட எவ்வளோ பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்குது, பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி ஆனதுக்கப்புறம் எவ்வளோ ரூபா வந்து அதில் கம்மியாகுது, அதோட ஆன்ரோடு காஸ்ட் இப்போ எவ்வளோ இருக்குது, இந்த மாதத்தோட ஸ்கீம் வந்து எவ்வளோ போய்கிட்டு இருக்குது ஒவ்வொரு வண்டிக்கும். அது போக இன்னொரு அடிஷ்னல் கிஃப்ட் இருக்குது, அது என்ன கிஃப்ட்டு, அதுக்கு வந்து எவ்வளோ நம்ம சேவ் பண்ண முடியும் அது கொடுக்கறதுனால, இந்த மாதிரி எல்லா தகவலையுமே இந்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பேப்பர் ஒர்க் வீடியோ மாதிரி தான் இருக்க போகுது. அதனால ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக ஃப்ரண்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் தெளிவாக வந்து புரியும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நான் அதில் நடுவில் நடுவில் சொல்லியிருப்பேன், அதை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து ஒம்பது மாடல் இருக்குது. ஒம்பது மாடலுக்கும் நம்ம எவ்வளோ இப்போது ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால எவ்வளோ அமௌண்ட் வந்து நமக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கிது அப்படின்றதும் நம்ம இப்போ கேல்குலேட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நான் இந்த இடத்துல எழுதிக்கிறேன். இப்போ ஏஸ் ப்ரோ பெட்ரோலுக்கு பார்த்திங்க அப்படின்னா முப்பதாயிரம் வந்து கம்மியாகுது. அதே மாதிரி ஏஸ் ப்ரோ பைஃபியூவலுக்கு பார்த்திங்க அப்படின்னா நாற்பதாயிரம் கம்மியாகுது. அதே மாதிரி ஏஸ் பெட்ரோலுக்கு பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரம் கம்மியாகுது. இப்போ டீசலுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா கம்மியாகுது. ஏஸ் சிஎன்ஜிக்கு பார்த்திங்க அப்படின்னா அறுபதாயிரம் ரூபா கம்மியாகுது. வி டுவெண்ட்டிக்கு சரி, இந்த வி தேர்ட்டிக்கு, அதே மாதிரி இந்த வி ஃபிஃப்டிக்கு பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸ்லேயே கம்மியாகுது. இந்த வி செவன்ட்டிக்கு எழுபத்தி எட்டாயிரம். இந்த அமௌண்ட் வந்து இப்போ சேவிங்ஸ். இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியிலேருந்து இப்போ வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியாக மாறினதுக்கப்புறம் இந்த பெனிஃபிட் அப்படின்றது நமக்கு கிடைக்கிது. இப்போது நமக்கு கிடைக்க போகிற பெனிஃபிட் அப்படின்றது நம்ம பார்த்தாச்சு. பட் இப்போ கரண்ட்டாக பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ஆனதுக்கப்புறம் என்ன காஸ்ட் வருது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக இந்த மாதம் வந்து எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ அனு மேம் இருக்காங்க. மேம்
ஹாய் சார்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம் இப்போது ஆக்சுவலாக வந்து இப்போ பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ஆனதுக்கப்புறம் இங்கே ஒரு சில மாடல்ஸ் வந்து நான் வச்சுருக்கேன், அதோட price detail மட்டும் வேணும்.
Okay sir. Okay okay
first ace bro பெட்ரோலுக்கு வந்து இப்போ கரண்ட்டாக என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லுங்களேன். பின்னாடி தொட்டியோட இருக்க மாதிரி இருக்க பை ப்ரைஸே சொல்லுங்கள்.
ஓகே. இப்போ வந்துட்டு ஏஸ் ப்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four lakh seventy seven thousand வருதுங்க சார் அதோட on road cost.
ம் okay, four lakh seventy seven thousand.
Bifuel வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five lakh eighty four thousand வருதுங்க சார்.
Okay ma'am. Ace பெட்ரோலுக்கு
ஸோ அதோட ஆன்ரோட் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five lakh forty three thousand வருதுங்க sir.
five lakh forty three thousand.
Ah Ace டீசலில் four gear model வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி எயிட் வருது.
Okay ma'am. அதுதானே பேசிக்கு?
பேசிக் அதுதான் six lakh fifty eight thousand.
ஆ
So இதில் வந்துட்டு வித் டெஃப் அண்ட் வித்தவுட் டெஃப்னு ரெண்டு டைப்பான மாடல் வந்துட்டு இருக்கு. வித்தவுட் டெஃபோட ப்ரைஸ் வந்துட்டு six lakh ninety one thousand வரும் சார்.
ஓகே. வித் டெஃபுக்கு சிக்ஸ் நைன்ட்டி எயிட் வருதா?
ஆமாங்க சார்.
சரி, okay. Okay ma'am. Ace C N G two point O
Seven lakh six thousand வருது sir on road.
seven lakh six thousand.
Six thousand.
Okay ma'am. Intra V twenty?
White colour தான் பேஸ் வரும் சார்.
Okay,
அதில் ஒயிட்டோட ப்ரைஸ் வந்துட்டு நைன் லேக்ஸ் நைன் தௌசண்ட் வருதுங்க sir.
nine lakh nine thousand.
Ah We thirty வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் ஸ்டேரிங்கோட ப்ரைஸ் வந்துட்டு eight lakh eighty six thousand வருது.
Okay ma'am. ம் eight lakh eighty six thousand. Okay.
ஒரு வி தேர்ட்டியில் வந்துட்டு இன்னொரு டைப் இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
ஆ ம்
அதில் வந்துட்டு உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஸ்டேரிங்கோட vehicle nine lakh sixteen thousand வரும் சார்.
okay.
ஓ we ஃபிஃப்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப்பாக இருக்கும் வெஹிக்கிள்.
Intra V fifty?
ஸோ லைஃப் டேக்ஸோட ஆன்ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nine lakh fifty eight thousand வரும் sir.
ம் fifty eight thousand. Okay ma'am. Yearly tax?
Yearly டேக்ஸ்லேயும் ரெண்டு டைப் இருக்குது.
Ah
So hydraulic steering and electronic steering. Hydraulic ஸ்டேரிங்கோட price eight lakh ninety one thousand வரும் சார்.
அதான் இருக்கிறதுலே பேஸு.
பேஸு We ஃபிஃப்டியில்
சரி, okay. Eight lakh eight lakh ninety ஒன்னா?
Ninety one thousand.
Okay ma'am.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஸ்டேரிங் இருக்குது, nine lakh one thousand.
Hydraulic?
அது ஹைட்ராலிக். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக். இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் லேக் தௌசண்ட் வருது.
ம் nine lakh thousand.
ம்
Okay. Electronic ஸ்டீரிங்கா? ஓகே. இது ma'am Intra V seventy?
இல்லை We seventy வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nine lakh sixty two thousand வருதுங்க sir on road.
Nine lakh sixty two thousand.
Sixty yearly tax only.
Okay ma'am.
Okay sir.
நன்றி ma'am, thank you.
Okay sir.
Ice இப்போ வந்து மேம் வந்து ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. இதை லைட்டாக வந்து கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏஸ் டீசல்லையும் அது போக பார்த்தீங்க அப்படின்னா Intra V fifty, V thirty, V செவன்ட்டிலையும், we செவன்ட்டியில் கூட இல்லை, we thirty, we fifty, அது மாதிரி ஏஸ் டீசலில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு மாடல் வருது. அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஏதாச்சும் ஒரு மா ரெண்டு மாடலை வந்து தூக்க போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு நார்மலாக ஏஸ் டீசலில் ஃபோர் கியர் வரக்கூடியது ஆறு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரரூவா வருது. இப்போ இப்போ புதுசாக வரக்கூடிய மாடல் பார்த்தீங்கன்னா வித்தவுட் டெஃப் அது வந்து ஆறு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரரூவா வருது. வித் டெஃப் வந்து நம்ம இப்போதைக்கு வந்து எடுத்துடலாம். வித் டெஃப் வந்து ஆறு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் வருது. பட் அதை இப்போதைக்கு நான் எடுத்துட்றேன். அதே மாதிரி இன்ட்ரா we தேர்ட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் ஸ்டீரிங் வந்து ஒம்பது லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் வருது. அதுக்கப்புறம் நார்மலான இன்ட்ரா we தேர்ட்டியில் எட்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபா பட்ஜெட் வந்து வர மாதிரி இருக்குது. இப்போ அதனால் என்ன பண்ணுறேன்னா எலக்ட்ரானிக் ஸ்டீரிங்கையும் நான் வந்து எடுத்துட்றேன், ப்ரைஸ் ஜாஸ்தியானதை. இது வந்து ஹைட்ராலிக் ஸ்டீரிங் மேலே இருக்கிறது, அதனால் அதை மட்டும் வச்சுட்டு எலக்ட்ரானிக் ஸ்டீரிங்கை நான் எடுத்துட்டேன். அதே மாதிரி இன்ட்ரா we ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா இயர்லி டேக்ஸ் இருக்குது, லைஃப் டேக்ஸ் இருக்குது. இயர்லி டேக்ஸோட காஸ்ட்டு எட்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் ரூபா வருது. அது போக அதில் லைஃப் டேக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா வருது. ஸோ இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா எலக்ட்ரானிக் ஸ்டீரிங்கை மட்டும் தூக்கிடுறேன். சரி, இது ரெண்டுமே இருக்கட்டும், ரெண்டுமே வந்து முக்கியமான மாடல் தான். சில பேர் வந்து வி ஃபிஃப்டியில் இயர்லி டேக்ஸ் போவாங்க, சில பேர் வந்து லைஃப் டேக்ஸ் போவாங்க. இயர்லி டேக்ஸ் போனீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறு கிலோ பாசிங்காக உங்களுக்கு வரும். லைஃப் டேக்ஸில் போனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோ பாசிங்காக உங்களுக்கு வரும். அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இன்ட்ரா we செவன்ட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வருது வண்டியோட காஸ்ட்டு. இது வந்து ரெண்டு டன் பாசிங் வரும். இது இயர்லி டேக்ஸ் தான் உங்களுக்கு. இதுக்கு வந்து இந்த மாதம் ஒரு ஸ்கீம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கீமில் எவ்வளோ எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு இந்த மாதம் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுவும் நான் வாங்கி வச்சுருக்கேன். கைஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வந்து ஆஃபரு, இதுதான் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இந்த மாதம் ஸ்கீமு டாடா மோட்டார் சைட்லேருந்து கொடுத்துருக்கிறது. அதையும் நான் இந்த சைடு வந்து எழுதுகிறேன். ஏஸ் ப்ரோ பெட்ரோலுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆஃபர் எதுவுமே இல்லை, பன்னெண்டாயிரரூவா இருக்குது. பட் அது வந்து இன்கேஸ் நீங்கள் ஒரு த்ரீ வீலர்லேருந்து ஃபோர் வீலருக்கு அப்கிரேட் ஆகுறீங்கன்னா அந்த பட்ஜெட் வந்து வரும், அப்படி இல்லைன்னா வராது. அதனால் நான் அதை எழுதலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏஸ் ப்ரோ பை ஃபியூவலுக்கும் சேம் அதே மாதிரி தான், த்ரீ வீலர்லேருந்து ஃபோர் வீலருக்கு அப்கிரேட் ஆனால் தான் பன்னெண்டாயிரம் ஆஃபரு, இல்லைனா வந்து இல்லை. ஸோ ஏஸ் பெட்ரோல், இது ஏஸ் பெட்ரோலுக்கு பார்த்திங்க அப்படின்னா என்ன டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இருபத்தஞ்சாயிரரூவா டிஸ்கவுண்ட்டு, ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டு. அது போக பார்த்திங்க அப்படின்னா இன்கேஸ் நீங்கள் எக்ஸ்சேஞ்சுக்கு வரீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. பட் இப்போதைக்கு வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லாம் வந்து கன்சிடர் பண்ணாமல் டேரெக்டாக டிஸ்கவுண்ட், கேஷ் டிஸ்கவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது மட்டும் நான் இங்கே எழுதுறேன். ஏஸ் டீசலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாவையும், அதே மாதிரி விலை ஜாஸ்தியான வண்டிக்கு ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் டிஸ்கவுண்ட் அப்படின்றது கேஷ் டிஸ்கவுண்ட்டே இருக்குது. ஸோ அடுத்தது வந்து ஏஸில் C N G two point O gold C N G plus பார்த்தீங்கன்னா அதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டு. இன்ட்ரா we டுவெண்ட்டிக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வி தேர்ட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரரூவா டிஸ்கவுண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரா we ஃபிஃப்டியில் நாற்பத்தஞ்சாயிரரூவா டிஸ்கவுண்ட்டு. We செவன்ட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரரூவா டிஸ்கவுண்ட்டு. ஸோ இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்சேஞ்சுக்கு பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. பட் இப்போதைக்கு நம்ம அதை கன்சிடர் பண்ண வேணாம். டேரெக்டாக வந்து நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் வந்து கிடைக்குது அப்படின்றத மட்டும் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் டைமாக டாடா மோட்டார்ஸில் வந்து வண்டி வாங்க வரீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் டிஸ்கவுண்ட் இருக்குது. அது எந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வி டுவெண்ட்டிலேருந்து வி செவன்ட்டி வரைக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வி டுவெண்ட்டி இருக்குல்ல, ஃபஸ்ட் டைமாக உள்ளே வரீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம், இன்னொரு பதினஞ்சாயிரம், அதே மாதிரி வி ஃபிஃப்டிக்கு ஒரு பதினஞ்சாயிரம், இந்த வி செவன்ட்டிக்கு ஒரு பதினஞ்சாயிரம். வி செவன்ட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது அறுபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டு.
இதுக்கு அறுபதாயிரம், இதுக்கு வந்து எழுபதாயிரம். பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we டுவெண்ட்டிக்கு அறுபதாயிரம். ஸோ இவ்வளோ டிஸ்கவுண்ட் வந்து இந்த மாதம் போய்கிட்டு இருக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும். இப்போ அது போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு டிவி இருக்குது. ஸோ அந்த டிவி வந்து இப்போ இந்த மாதம் புக் பண்ணுறவங்களுக்கு டிவியும் கொடுக்குறாங்களாமா. அது என்ன மாடல் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா ஹையர் பிராண்ட்லேருந்து வரக்கூடிய கூகுள் டிவி தான் இதில் கொடுத்துருக்காங்க. எண்பது சென்டிமீட்டர் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி. இவி வண்டியை தவிர எந்த வண்டி வாங்கினாலும் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே புக் பண்ணிங்கன்னா இந்த வண்டி இந்த டிவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஹையர் பிராண்டோட எண்பது centimetre H D ready smart T V அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் பட்ஜெட் வந்து வருது. ஸோ ஒரு பதிமூணாயிரம் ரூபா பட்ஜெட் வந்து வருது. அதையும் வந்து நம்ம எந்த மாடல்லாம் வந்து இருக்கோ எல்லாத்துக்கும் பதிமூணாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்ஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போது ஏஸ் ப்ரோ பெட்ரோல் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பதிமூணாயிரம் ரூபா. அதே மாதிரி ஏஸ் ப்ரோ பைஃபியூல் எடுத்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம். அதே மாதிரி ஏஸ் பெட்ரோல் எடுத்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம். இந்த இடத்துல வந்து ஏஸ் டீசல் எடுத்தீங்க அப்படின்னாலும் பதிமூணாயிரம். Ace C N G two point two எடுத்தோம்னா ஒரு பதிமூணாயிரம். இன்ட்ரா we twenty எடுத்தோம்னா ப்ளஸ் ஒரு பதிமூணாயிரம். இன்ட்ரா we thirty எடுத்தோம்னா ப்ளஸ் ஒரு பதிமூணாயிரம். இன்ட்ரா we fifty எடுத்தோம்னா ப்ளஸ் ஒரு பதிமூணாயிரம். இப்போ இன்ட்ரா we seventy எடுத்தோம் அப்படின்னாலும் பதிமூணாயிரம். அப்படின்னா இந்த டோட்டல் காஸ்ட்டுன்னு சொல்லி பார்க்கும்போது இது வந்து எழுபத்தி மூணாயிரம் வருது, எழுபத்தி மூணாயிரம் வருது. இது மாதிரி இங்கே வந்து எண்பத்தி மூணாயிரம் வருது. இன்ட்ரா we டுவெண்ட்டிக்கு ஒரு எழுபத்தி மூணாயிரம், முப்பத்தெட்டாயிரம், அறுபத்தெட்டாயிரம். அதேமாதிரி ஏஎஸ்டி டீசலில் ஃபோர் கியருக்கு பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம், முப்பத்தி எட்டாயிரம். இது வந்து ஆஸ் யூஷுவல் பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் வந்து உங்களுக்கு இருக்குது. கைஸ், இப்போ இந்த காஸ்டிங்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தெளிவாக வந்து நம்ம கால்குலேட் பண்ணி ஆக்சுவலாக இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் ஒரு வண்டி எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு காஸ்ட்டு கம்மிக்கு ஒரு வண்டியை வந்து நீங்கள் எடுத்திருப்பீங்க அப்படின்றத தான் நம்ம இப்போ இங்கே போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரில் எழுதியிருக்கேன்ல, இது வந்து ஆன் ரோடு, ஒவ்வொரு வண்டியோட ஆன் ரோடு. அது வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ஆனதுக்கப்புறம் இந்த ஆன் ரோடு. இது வந்து உங்களுக்கு பெருசாக சேஞ்சஸ் இருக்காது. மந்த் ஆன் மந்த் வந்து ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கலாம். பட் வந்து இதுதான் வந்து ஆக்சுவல் காஸ்ட்டு. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா இங்கே எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, சிகப்பு கலரில் ரெட் கலரில் எழுதியிருக்க எல்லாமே வந்து வண்டிக்கு அந்தந்த மாதம் வந்து மாறக்கூடிய ஸ்கீம்ஸை பொறுத்து இந்த ஆஃபர் அப்படின்றது வரும். இது இந்த மாதத்துக்கான ஆஃபர். ஸோ அது போக இங்கே ப்ளூ கலரில் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து எல்லாமே டிவி. அந்த டிவி வந்து உங்களுக்கு கிஃப்டாக தருவாங்க. அந்த டிவி நீங்கள் வாங்கி தான் ஆகணும். அந்த டிவி வந்து இப்போ டாடா மோட்டார் சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் உங்களுக்கு. பட் அதோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்றத பார்த்து அதையும் வந்து நம்ம இப்போ இதில் மைனஸ் பண்ணி ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த மாதம் எடுத்திருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெனிஃபிட் ஆயிருப்பீங்க, எந்த அளவுக்கு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வண்டி எடுத்திருப்பீங்க அப்படின்றத நான் இந்த இடத்துல எழுதுறேன்.
நாலு எழுபத்தேழு. அதில் வந்து ஒரு பதிமூணாயிரம் இந்த டிவியோட காஸ்ட்டை வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வண்டிக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது நாலு அறுபத்தி நாலு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. பட் வந்து இதில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது நாலு எழுபத்தேழு தான். அதுக்கு பதிலாக இந்த டிவி வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஏஸ் ப்ரோவில் பைஃபியூவல் அஞ்சு எண்பத்தி நாலு. ஸோ அதில் வந்து பதிமூணாயிரம் உங்களுக்கு டிவி கொடுத்துட்றாங்க. அஞ்சு எழுபத்தி ஒன்று ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஏஸ் பெட்ரோலுக்கு அஞ்சு நாற்பத்தி மூணு வண்டியோட காஸ்ட்டு. ஸோ அதுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் டிஸ்கவுண்ட் வந்து போயிடும் இந்த மாத ஸ்கீம் இருக்கிறதுனால. இருபத்தி அஞ்சாயிரம் டிஸ்கவுண்ட் போயிடுது. அது போக ஒரு பதிமூணாயிரம் டிவிக்கான காஸ்ட்டை வந்து போட்டோம்னா அஞ்சு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான் வண்டிக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஏஸ் டீசல் இருக்குது. ஏஸ் டீசலோட காஸ்ட்டு அஞ்சு நாற்பத்தி மூணு. ஸோ அதில் ஆஃபராக வந்து நாற்பதாயிரம் இந்த மாதம் வந்து ஸ்கீமு. அதில் பதிமூணாயிரம் உங்களுக்கு டிவியோட காஸ்ட் வந்து போட்டோம்னா நாலு தொண்ணூறு தான் ஆக்சுவலாக நீங்கள் வண்டிக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஏஸில் வித்தவுட் டெஃப் அது வந்து இப்போ ட்ரெண்டிங்கான மாடலு. ஆறு தொண்ணூற்றி ஒன்று அதோட ஆன்ரோடு காஸ்ட்டு. ஸோ அதுக்கு வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் இந்த மாதம், ஐம்பத்தஞ்சு வந்து இந்த மாதத்தோட ஆஃபரு. அது போக ஒரு டிவி வந்து பதிமூணாயிரம் ஒர்த்துள்ள டிவி வந்து கொடுக்குறாங்க. அப்படின்னா வண்டிக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற காஸ்ட்டு ஆறு இருபத்தி மூணு. ஏன்னா A C N G two point O இதுவும் வந்து ஒரு ஃபாஸ்டஸ்ட்டு செல்லிங் ப்ராடக்ட் தான். வண்டியோட காஸ்ட்டு ஆறு லட்சத்தி ஆறாயிரம், சி ஏழு லட்சத்தி ஆறாயிரம். அதில் இருபத்தஞ்சாயிரம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து இந்த மாதத்தோட டிஸ்கவுண்ட்டு. அது போக ஒரு பதிமூணாயிரரூவா டிவி. ஆறு அறுபத்தெட்டுக்கு ஃபைனலாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. We twenty பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஒம்பதாயிரம் வந்து வண்டியோட ப்ரைஸு. அதில் நாற்பத்தஞ்சாயிரம் இந்த மாதத்தோட டிஸ்கவுண்ட்டு. அதில் பதிமூணாயிரரூவா டிவி. எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்று ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க வண்டிக்குன்னு. எட்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபா வந்து இந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸ்டு காஸ்ட்டை மட்டும் தான் இதில் மைனஸ் பண்ணியிருக்கிறேன். அது போக நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வண்டி வாங்க வரீங்க அப்படின்னா இன்னொரு பதினஞ்சாயிரம் இதில் வந்து கம்மியாகும். அதை வந்து நான் சொல்லலை, இது வந்து வேரியபிள் ஆகும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக வரீங்க இல்லை வந்து ஜிஎஸ்டி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த பதினஞ்சாயிரமும் இதில் இன்னும் மைனஸ் ஆகி உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்னும் இது எட்டு ஐம்பத்தி ஒன்றில் பதினஞ்சாயிரம் போச்சுன்னா நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு, எட்டு முப்பத்தாறுக்கு இது ஃபைனல் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் வின்ட்ரா we thirty எட்டு எண்பத்தி ஆறு இதோட காஸ்ட்டு. அதில் ஐம்பத்தஞ்சாயிரம் இந்த மாதத்தோட டிஸ்கவுண்ட்டு. பதிமூணாயிரம் டிவிக்கு எட்டு பதினெட்டு. இந்த பதினஞ்சாயிரம் வந்து இன்னும் கம்மியாகும். இன்கேஸ் நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்து இந்த வண்டியை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வாங்க வரீங்க, இல்லைனா வந்து ஜிஎஸ்டி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது இதில் இன்னும் கம்மியாகும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வி ஃபிஃப்டி இந்த மாதத்தோட ஆஃபரு மைனஸ் பதிமூணாயிரம் போட்டோம்னா எட்டு எண்பது எட்டு முப்பத்தி மூணு எட்டு முப்பத்தி மூணு இயர்லி டேக்ஸு.
Life tax. இப்போ ஃபைனலாக வி செவன்ட்டி வண்டியோட காஸ்ட்டு ஒம்பது அறுபத்தி ரெண்டு. ஸோ அதில் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் இந்த மாதத்தோட டிஸ்கவுண்ட்டு. ஸோ அது போக டிவிக்கான பெனிஃபிட் வந்து பதிமூணாயிரரூபா போட்டோம்னா ஒம்பது லட்சத்தி நாலாயிரரூபா இந்த வண்டியோட வண்டிக்கு ஸ்பெண்ட் பண்ணுற காஸ்ட்டாக இருக்கும். இது போக பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சாயிரரூவா நீங்கள் ஜிஎஸ்டி பெனிஃபிட் இருந்தது அப்படின்னா எட்டு லட்சத்தி எண்பத்தி ஒம்போதாயிரம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ப்ரைஸ் வந்து வரும். இதுதான் இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்குள்ளே நீங்கள் வண்டி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோ கிளியராக டீட்டெயில்டாக வந்து நம்ம கால்குலேட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ இன்கேஸ் நீங்கள் ஒரு வண்டி பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே வந்து இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கால் பண்ணி வேறு என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.